இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 311. எண்டோர் அருள் அந்தியோக்கியாவிற்கு போக வேண்டும். பகிரங்க வாழ்வின் இரண்டாம் வருட முடிவு. அது குளிர்காலத்தின் ஈரமான காலை வேளை. சேசு ஏற்கனவே எழுந்து தன் தச்சுப்பட்டறையில் வேலை செய்கிறார். சிறு சிறு பொருட்களை செய்கிறார். ஒரு மூலையில் அதிக பெரிதில்லாத ஒரு நெசவுத்தறி அம்சமாக மெருகூட்டப்பட்டு காணப்படுகிறது. மாதா ஒரு கிண்ணத்தில் சூடான பால் கொண்டு வந்து, சேசு, இதை பருகும், நீர் எழுந்து எவ்வளவு நேரம் ஆகிறது, வேலையோ குளிர்ந்து ஈரமாயிருக்கிறது என்கிறார்கள். ஆம், ஆனால் நான் வேலையெல்லாம் முடித்து விட்டேன். 8 நாள் திருவிழா என் வேலைகளை முடக்கிவிட்டது. சேசு தச்சனின் இருக்கையில் பக்கவாட்டில் அமர்ந்திருக்கிறார். பாலை பருகுகிறார். மாதா தறியை பார்க்கிறார்கள். அன்புடன் அதை தடவி கொடுக்கிறார்கள். அம்மா, இதை ஆசிர்வதிக்கிறீர்களா என்று கேட்கிறார் சிரித்தபடி. இல்லை, இதை நீரே செய்ததால் அதை தடவி கொடுக்கிறேன். அதை செய்ததால் நீரே அதை ஆசீர்வதித்தீர். இதை செய்தது நல்லது. சிந்திகைக்கு இது அதிக பயன் தரும். அவள் திறமையாக நெசவு செய்வாள். பெரிய பெண்களையும் இளம் பெண்களையும் தொடர்பு கொள்ள அவளால் முடியும். வேறு என்ன செய்திருக்கிறீர்? மெல்லிய ஒலிவ மரச்சீவல்களை கடைசல் பொறியின் அருகில் காண்கிறேன். அருளுக்கு பயன்படக்கூடிய பொருட்களை செய்திருக்கிறேன். அவன் தன் புத்தக சுருள்களை வைத்துக் கொள்ளக்கூடிய பெட்டியும் மூடியுடன் கூடிய எழுத்தாணி பெட்டியும் எழுது பலகையும் செய்தேன். யோனாவின் சீமோன் ஒரு வண்டியை அமர்த்தி கொள்ள நினைக்காவிட்டால் இவைகளை செய்திருக்க மாட்டேன். வண்டியில் இதையெல்லாம் கொண்டு போகலாம். இச்சிறு பொருட்களால் நான் அவர்களை நேசிப்பதாக உணர்ந்து கொள்வார்கள். அவர்களை அனுப்பிவிடுவது உமக்கு வேதனையாக இருக்கிறதல்லவா? ஆம், எனக்காகவும் அவர்களுக்காகவும். இந்நேரம் வரையிலும் அவர்களிடம் சொல்ல வேண்டும் என்று காத்திருந்தேன். சீமோன் ராயப்பர் போர்ஃபீரியாவை அழைத்து கொண்டு இன்னும் வராதிருப்பது ஏனென்று தெரியவில்லை. அவர்களிடம் இப்போது சொல்ல வேண்டும். இந்த நாட்களில் எல்லாம் இந்த வேதனை என் இதயத்தில் இருந்தது. இங்கு எரிந்த அநேக விளக்குகள் கூட எனக்கு துயரமாய் தோன்றின. இந்த வேதனையை நான் இப்பொழுது மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அம்மா, இதையெல்லாம் எனக்குள்ளே வைத்திருக்கவே நான் விரும்புவேன். மாதா சொல்கிறார்கள், என் நல்ல மகனே என்று கூறி சேசுவுக்கு ஆறுதலாக அவர் கரத்தை சீராட்டுகிறார்கள். அங்கே மௌனம் நிலவுகிறது. பின்னும் சேசு பேசத் தொடங்குகிறார். அருள் எழுந்து விட்டானா? ஆம், அவன் இருமல் சத்தம் கேட்டது. அவன் சமையலறையில் பாலை பருகி கொண்டிருக்கக்கூடும். பாவம் அருள். மாதாவின் கண்களில் கண்ணீர் வடிகிறது. சேசு எழுந்து நின்று, நான் போய் அவனிடம் சொல்ல வேண்டும். சிந்திகையிடம் சொல்வது எளிதாயிருக்கும், ஆனால் அருளிடம் சொல்வது. அம்மா, மார்ஜியமிடம் போய் அவனை எழுப்பி நான் அவனிடம் பேசும்போது நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். அவனுடைய குடல்களை நான் துளாவ வேண்டியிருப்பது போல உணர்கிறேன். நான் அவனுடைய ஞான வலிமையை அவிக்கவோ செயலற செய்துவிடவோ கூடும். என்ன வேதனை! அப்பா, நான் போகிறேன்.
சேசு வெளியே செல்கையில் மிக மனத்தளர்வுடன் இருக்கிறார். என்டோர் அருளின் அறைக்கு இருக்கும் சில எட்டு தூரத்தை கடந்து செல்கிறார். யோனா மரித்தது அந்த அறையில்தான். அதுவே சூசையப்பரின் அறை. அப்போது சிந்திகையை சந்திக்கிறார். அவள் கல்லடுப்பிலிருந்து ஒரு விறகு கட்டையை கொண்டு வருகிறாள். சேசுவுக்கு வணக்கம் கூறுகிறாள். சேசு இருக்கிற சூழ்நிலை அவளுக்கு எதுவும் தெரியாது. சேசு சிந்தனை நிரம்பியிருந்தாலும் அந்த கிரேக்க ஸ்திரீக்கு பதில் கூறி அங்கிருந்த பாத்தியில் முளைத்து வரும் லீலி செடிகளை பார்க்கிறார். ஆனால் அவர் அவற்றை உண்மையிலேயே பார்க்கிறாரா என்று சொல்ல முடியவில்லை. பின் அவர் மன உறுதி பெற்று அருள் இருக்கிற அறை கதவை தட்டுகிறார். கதவு திறக்கிறது. சேசுவை தன்னிடம் வர கண்டதும் அருளின் முகம் மலர்கிறது. சற்று நான் உள்ளே வரலாமா என்று கேட்கிறார் சேசு. நிச்சயமாக. ஓ ஆண்டவரே, நேற்று இரவு நீர் விவேகத்தை பற்றியும் கீழ்ப்படிதலை பற்றியும் சொன்னதை நான் எழுதி கொண்டிருந்தேன். நீர் அதை பார்த்தால் நன்றாயிருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் விவேகத்தை பற்றி நீர் கூறிய எல்லாம் ஞாபகத்தில் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. சேசு அறைக்குள் வருகிறார். அது சுத்தமாக்கப்பட்டு வயதான ஆசிரியருக்கு வசதியாக அங்கே ஒரு சிறு மேஜையும் போடப்பட்டிருக்கிறது. சேசு குனிந்து பார்ச்மெண்ட் சுருள்களை வாசித்து, நல்லது, நல்லபடியாக அதை திருப்பி சொல்லியிருக்கிறாய் என்கிறார். இங்கே பாரும், இந்த வாக்கியம் அவ்வளவு சரியாயிருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஒருவன் நாளையை பற்றியும் தன் சரீரத்தை பற்றியும் கவலைப்பட அவசியமில்லை என்று நீர் எப்போதும் சொல்கிறீர். இப்போ நாளைய காரியங்களை பற்றி விவேகமுடன் இருப்பது ஒரு புண்ணியம் என்பது தவறானது என்று நான் நினைக்கிறேன். இது என் தப்புதான். இல்லையே, நீ தவறாக சொல்லவில்லை. நான் சொன்னதும் அதுதான். ஒரு சுயநலமுடையவனுடைய அதிகப்படியான பயந்த ஏக்கம் நியாயமான ஒருவனின் விவேகமுடைய கரிசனையிலிருந்து வேறுபட்டிருக்கிறது. வருங்காலத்தை பற்றி பேராசைப்படுவது பாவம். எதிர்காலத்தை ஒருவேளை நாம் காணாமலே ஆகிவிடலாம். ஆனால் குறைபாடு இருக்கும் போது தனக்கும் தன் உறவினருக்கும் அப்பத்தை சம்பாதிப்பதற்காக சிக்கனமுடன் இருப்பது பாவமாகாது. ஒருவன் சுயநலமியாய் தன் உடலை பேணுவது பாவம். அதாவது தன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் தன்னை பற்றி கவலைப்பட வேண்டும் என்று விரும்பி தன் உடலுக்கு கஷ்டம் வந்துவிடுமே என்று எந்த வேலையும் செய்யாமல் எந்த தியாகமும் செய்யாதிருப்பது. ஆயினும் தன் சரீரத்தை நாசப்படுத்துகிற விவேகமற்ற நடத்தையால் வரும் நோய்களிலிருந்து காத்துக்கொள்வது பாவமாகாது. அந்நோய்கள் உறவினர்களுக்கு பாரமாகவும் தனக்கு லாபமுள்ள வேலை இழப்பாகவும் இருக்கிறவை. கடவுளால் கொடுக்கப்படுகிறது உயிர், அது அவருடைய கொடை. அதனால் அதை ஒரு புனிதமாய் நாம் பயன்படுத்த வேண்டும். அதில் விவேகம் மற்றும் சுயநலமாயும் இருக்கக்கூடாது. பார், சில சமயம் விவேகம் சில காரியங்களை செய்ய தூண்டும். அதை அறிவில்லாதவர்கள் கோழைத்தனம் என்றோ நிலையற்ற தன்மை என்றோ கருதக்கூடும். மாறாக அவை நடந்துள்ள புதிய நிகழ்ச்சிகளை வைத்து பார்த்தால் விவேகத்தின் பயனாக இருக்கும். எடுத்துக்காட்டாக, இப்பொழுது நான் உன்னை உனக்கு தீங்கு செய்யக்கூடிய மக்கள் மத்தியில் அனுப்பினால், உதாரணமாக உன் மனைவியின் உறவினர் நடுவில் அல்லது நீ முன்பு வேலை செய்த சுரங்கங்களின் காவற்காரர்களிடம் அனுப்பினால் நான் நல்லது செய்வேனா அல்லது தீயது செய்வேனா? நான் உம்மேல் தீர்ப்பு சொல்ல விரும்பவில்லை ஆண்டவரே. ஆனாலும் நீர் என்னுடைய சிறு புண்ணியத்திற்கு பெரிய சோதனை ஏற்படாத வேறொரு இடத்திற்கு அனுப்பினால் நன்றாயிருக்கும் என்பேன். பார்த்தாயா, நீயே ஞானமாயும் விவேகமாயும் முடிவெடுப்பாய். இதனால் தான் நான் உன்னை பித்தீனியாவுக்கோ மீசியாவிற்கோ அனுப்ப மாட்டேன். அங்கே ஏற்கனவே நீ சென்றிருக்கிறாய். சின்சியுமிற்கும் அங்கே போக உனக்கு ஆன்மீக விருப்பம் இருந்தாலும் அனுப்ப மாட்டேன். உன் உள்ளம் கூடுதலாக மனித குரூரத்தால் பாதிக்கப்பட்டு சாய்ந்து விடக்கூடும். ஆகவே நீ விலையற்ற பொருளாக ஆகக்கூடிய இடங்களுக்கு அனுப்பாதபடி விவேகம் எனக்கு கற்பிக்கிறது. மாறாக எனக்கும் உன் அயலாரின் ஆன்மாக்களுக்கும் உன் ஆன்மாவுக்கும் நல்ல பயன் தரும் வேறு இடத்திற்கு உன்னை நான் அனுப்பலாம். இது சரியா? தன் பிற்காலம் எப்படி அமையும் என்பதை பற்றி சற்றும் அறியாத அருள் சேசு தன்னை பாலஸ்தீனாவுக்கு வெளியே ஒரு அலுவலுக்காக அனுப்பும் சாத்தியக்கூறு இருப்பதை கண்டுபிடிக்கவே இல்லை. சேசு அவர் முகத்தை ஆராய்கிறார். அருள் அமைதியாக சேசு சொல்வதை கேட்பதில் முழு மகிழ்ச்சியுடன் காணப்படுகிறார். அவர் உடனே பதில் கூறுகிறார். உண்மைதான் ஆண்டவரே, நான் வேறு எங்காவது சென்றால் அதிக பயன்படுவேன். சில நாட்களுக்கு முன் புறஜாதியார் நடுவில் நான் போய் முன்பு நான் துன்மாதிரியாயிருந்த அதே இடத்தில் நன்மாதிரியை காட்டலாம் என்று சொன்னேன். ஆனால் அதை பற்றி என்னையே நான் இப்போது கடிந்து கொள்கிறேன். ஏனென்றால் உண்மைதான், புறஜாதியரை பற்றி இஸ்ரேலரை போல் உமக்கு துவேஷம் கிடையாது என்றாலும் சின்சியோமிலும் நான் ஒரு குற்றவாளியாய் பாழடைந்த மலைகளிலும் வாழ்ந்தது போலும், மேலும் ஈய சுரங்கங்களிலும் சலவைக்கல் தோண்டும் இடங்களிலும் ஒரு ஓநாயைப் போலும் வாழ்ந்த இடங்களுக்கும் போகக்கூடாது. ஒரு முழு பரித்தியாகத்திற்காக கூட அங்கே போகக்கூடாது. என் இருதயம் நடந்த கொடுமைகளின் ஞாபகத்தால் குழம்பிவிடும். அங்குள்ளவர்கள் என்னை அடையாளம் கண்டு கொண்டால் எனக்கு கொடுமை செய்யாவிட்டாலும், நீ பேசாதே கொலைகாரா, உன் சொல்லை நாங்கள் கேட்க முடியாது என்று தான் சொல்வார்கள். ஆதலால் அங்கெல்லாம் போவது நல்லதல்ல என்று எனக்கே நான் சொல்லிக்கொண்டேன். சேசு அதற்கு, உன்னிடம் விவேகம் உள்ளது என்பதை நீயே பார்க்கலாம். என்னிடமும் அது உள்ளதுதான். அதனால் தான் மற்றவர்கள் செய்கிற கடின போதக அலுவலிலிருந்து உன்னை இங்கு கொண்டு வந்தேன். ஓய்விலும் சமாதானத்திலும் நீ இருக்கும்படியாக. ஆம் ஆண்டவரே, எவ்வளவு சமாதானமாயிருக்கிறது. இங்கு நான் 100 வருடம் வாழ்ந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இது சுபாவத்திற்கு மேற்பட்ட சமாதானம். அதை என்னுடனே கொண்டு செல்வேன். மறு உலக வாழ்விற்கும் கொண்டு செல்வேன். நான் ஒரு மனிதன் என்பதால் முந்தைய ஞாபகங்கள் என் இதயத்தை குழப்பலாம், குற்றங்கள் என்னை கஷ்டப்படுத்தலாம். ஆனால் இனிமேல் நான் ஒருபோதும் பகைத்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் பகை ஒரே அடியாய் அதன் எல்லா கிளைகளுடனும் அறுத்து விடப்பட்டுள்ளது. மேலும் ஸ்திரீகளை பூமியிலே மிக அசுத்தம் என்றும் ஈன மிருகங்கள் என்றும் கருதியிருந்த எனக்கு இப்போது அவர்கள் மேல் எந்த வெறுப்புமே இல்லை.
உம்முடைய தாயார் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள். அவர்களை நான் கண்ட முதல் கணத்திலிருந்தே நான் அவர்களை வணங்கி வருகிறேன். காரணம், அவர்கள் மற்ற எல்லா ஸ்திரீகளிலிருந்தும் வேறுபட்டவர்கள் என உணர்ந்து கொண்டேன். புனித ஸ்திரீகளின் நறுமணமாக அவர்கள் இருக்கிறார்கள். மிக சுத்தமான பூக்களின் நறுமணத்தை விரும்பாதவர்கள் யார்? மற்ற பெண் சீடர்களும் தான். அவர்கள் நல்லவர்கள், அன்புள்ளவர்கள், பொறுமையுள்ளவர்கள். கிளேயோபாஸ் மேரியைப் போலும் எலிசாவைப் போலும் தங்கள் மனபாரங்களுடன் அப்படி இருக்கிறார்கள். மக்தலேன் மரியாம்மாளை போல தாராள மனமுடையவர்கள். அவள் தன் வாழ்க்கை மாற்றத்தில் எவ்வளவு முழுமையாயிருக்கிறாள். மார்த்தாளைப் போலும் ஜோஹன்னாவைப் போலும் கருணையும் பரிசுத்தமுமாய், சிந்திகையைப் போல் கண்ணியமும் அறிவுடைமையும் சிந்தனை நேர்மையுடையவர்கள் என்னை ஸ்திரீகளுடன் சமரசம் செய்து கொள்ள வைத்துள்ளது. இதில் சிந்திகையே நான் அதிகம் விரும்புகிறவள். இதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஒத்த மனமும் சூழ்நிலையும் அவளை எனக்கு பிரியமுள்ளவளாக்குகிறது. அவள் ஒரு அடிமையாய் இருந்தவள், நான் ஒரு குற்றவாளி. இது என்னை அவளுடன் சகஜமாய் இருக்க செய்கிறது. மற்றவர்களுக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு அவர்களுடன் இப்படி இருக்க எனக்கு தடையாயிருக்கிறது. எனக்கு அவள் சமாதானமும் சாந்த அமைதியுமாயிருக்கிறாள். எனக்கு அவள் என்னமாயிருக்கிறாள் என்றும் அவளை பற்றி என் கருத்து என்ன என்றும் என்னால் சொல்லக்கூடவில்லை. அவளை விட அதிக மூப்பாய் இருப்பதால் அவளை நான் ஒரு மகளாக காண்கிறேன். எனக்கு நான் விரும்பியிருக்கக்கூடிய ஞானமும் கல்வி ஆர்வமும் உள்ள ஒரு மகளாக காண்கிறேன். ஆனால் நோயுற்ற மனிதனாகிய என்னை அவள் அதிக அன்பால் குணப்படுத்துகிறாள். துயரமுற்று தனிப்பட்டு போய் தன்னுடைய தாயை நினைத்து நொந்து வாழ்நாள் முழுவதும் வேதனைப்பட்டு ஒவ்வொரு ஸ்திரீயிலும் தன் தாயை தேடியும் கண்டடையாத மனிதன் நான். இவளிடத்திலே என் கனவு உண்மையாவதை நான் காண்கிறேன். ஒரு தாயின் அன்பாகிய தன் பணியை என் தளர்ந்த நிலையிலும் என் ஆன்மாவிலும் மரணத்தை நோக்கி செல்லும் நான் உணர்கிறேன். சிந்திகையிடம் ஒரு மகளினுடையவும் ஒரு தாயினுடையவும் ஆன்மாவை காண்கிற நான் அவளிடம் உத்தம பெண்மையை கண்டு கொண்டேன் என்பதை ஆண்டவரே நீரே காணலாம். அவள் முகாந்திரமாக நான் ஸ்திரீகளிடமிருந்து பெற்ற எல்லா தீமைகளையும் மன்னிக்கிறேன். சாத்தியமில்லாத ஒன்றாக என் நிர்பாகிய மனைவியை நான் கொன்றேனே, அவள் உயிர்த்து வருவதாயிருந்தால் அவளை நான் மன்னிப்பேன் என உணர்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது ஒரு பெண்ணின் உள்ளம் நேசிக்கிறது, நன்மைக்கும் தீமைக்கும் தன்னையே தாராளமாய் விட்டு கொடுக்கிறது என்பதை நான் கண்டுபிடிக்கிறேன். சேசு அதற்கு, இவை அனைத்தையும் நீ சிந்திகை இடத்திலே கண்டு கொண்டது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. உன் எஞ்சிய வாழ்நாளில் அவள் உனக்கு நல்ல துணையாயிருப்பாள். நீங்கள் இருவரும் அதிக நன்மை செய்வீர்கள். ஏனென்றால் உங்களை நான் இணைப்பேன். இதை சொல்லும் சேசு அருளை உற்று பார்க்கிறார். ஆனால் அவரிடம் எந்த புதிய சிந்தனையும் ஏற்பட்டதாக காணப்படவில்லை. இவ்வளவிற்கும் அவர் மேலோட்டமான ஆள் அல்ல. அருளுக்குரிய முடிவை எந்த தெய்வீக இரக்கம் அவரிடமிருந்து மறைக்கிறதோ, அதன் நேரம் வரையிலும் மறைக்கிறதோ எனக்கு தெரியவில்லை. என்டோர் அருள் புன்னகையுடன் சொல்கிறார், எங்களால் முடிந்த அளவு உமக்கு நாங்கள் ஊழியம் செய்வோம் என்று. சரி, நீங்கள் அப்படி செய்வீர்கள். அது என்ன ஊழியம் என்றோ எங்கே என்றோ கேள்வி எழுப்பாமல் செய்வீர்கள் என்று நான் நிச்சயமாயிருக்கிறேன்.
அது உங்களுக்கு விருப்பமில்லாதிருப்பினும் கூட. தனக்கு என்ன வரவிருக்கிறது என்பதன் முதல் அடையாளம் என்டோர் அருளுக்கு கிடைக்கிறது. அவருடைய முகம் மாறி சிந்தனை வசப்பட்டு வெளிறுகிறார். தன் ஒற்றை கண்ணால் சேசுவின் முகத்தை கவனமாய் ஆராய்கிறார். சேசு தொடர்ந்து, அருள், உனக்கு நினைவிருக்கிறதா? கடவுளின் மன்னிப்பை பற்றிய உன் சந்தேகங்களை போக்குவதற்காக நான் உன்னிடம் பேசிய போது கூறினேனே, இரக்கம் என்றால் என்ன என்பதை நீ கண்டுபிடிக்க செய்வதற்கு உன்னை விசேஷமாக இரக்கச் செயல்களில் ஈடுபடுத்துவேன் என்றும் உனக்கு இரக்கத்தின் உவமைகளை பொருத்தி காட்டுவேன் என்றும் சொன்னேனே. ஆம், அப்படியே செய்தீர் ஆண்டவரே. என்னை அதில் உறுதிப்படுத்தினீர். இரக்க செயல்களை நான் செய்வதற்கு சாத்தியமாக்கினீர். அதுவும் மிக நுட்பமானவை. அச்செயல்கள் உதாரணமாக தர்மம் செய்வதற்கு ஒரு சிறுவனுக்கும் ஒரு பிலிஸ்தியனுக்கும் ஒரு கிரேக்க ஸ்திரீக்கும் கற்றுக் கொடுக்க செய்தீர். என் உண்மையான மனம் திரும்புதல் கடவுளுக்கு தெரிந்துள்ளது என்று அவை எனக்கு காட்டின. அதனால் அவர் மாசற்ற ஆன்மாக்களை அல்லது மனம் திரும்பியவர்களை அவர்களை நான் நிறைவுபடுத்தும்படி என்னிடம் ஒப்படைத்தார். சேசு அவரை அரவணைத்து பக்கத்தில் அருளப்பரை வைத்துக் கொள்வது போல வைத்துக் கொள்கிறார். சேசு எண்டோர் அருளுக்கு வருத்துவிக்க வேண்டியிருக்கிற துயரத்தின் நிமித்தம் முகம் வெளிறியபடி காணப்படுகிறார். இப்பொழுதும் கடவுள் உன்னிடம் ஒரு நுட்பமான புனித அலுவலை ஒப்படைக்கப் போகிறார். அது ஒரு தனி விருப்ப அலுவல். நீ தாராள மனமுள்ளவன், ஒதுக்கீடில்லாதவன், பாரபட்சமற்றவன், ஞானமுள்ளவன். இவற்றிற்கெல்லாம் மேலாக எல்லா பரித்தியாகங்களையும் தவ முயற்சிகளையும் கடவுளுக்கு நீ இன்னும் செலுத்த வேண்டியிருந்த பரிகார கடன்களை தீர்ப்பதற்காக ஏற்றுக்கொண்டவன். நீதான் இதை செய்யக்கூடியவன். மற்ற யாரும் இதை மறுத்து விடுவார்கள். அது சரியே. காரணம், தேவையான காரியங்கள் அவனிடம் இராது. ஆண்டவருடைய வழிகளை போதிப்பதற்கு உன்னிடம் இருக்கிற மாதிரி என் அப்போஸ்தலர்கள் யாரிடமும் இல்லை. மேலும் உன் பெயர் அருளப்பன். நீ என் சத்தியங்களை போதிப்பதற்கு முன்னோடியாயிருப்பாய். உன் ஆண்டவருக்கு வழியை ஆயத்தம் செய்வாய். அதோடு நான் போகக்கூடாத தூர இடங்களுக்கு போய் எனக்கு பதிலாக போதிப்பாய். எண்டோர் அருள் அதிர்ச்சி அடைகிறார். சேசுவின் பிடியிலிருந்து தன்னை விடுவித்து அவருடைய முகத்தை பார்க்க விரும்புகிறார். அது கூடவில்லை. சேசுவின் பிடி அன்பாக ஆனால் அதிகாரத்தோடு இருக்கிறது. சேசு பேசும் கடைசி வார்த்தைகள் இறுதி முடிவாயிருக்கின்றன. நான் அவ்வளவு தூரம் போக இயலாது. சீரியா நாடு வரை, அந்தியோக்கியா வரையிலுமா? அருள் தன்னை வேகமாக விடுவித்து கொண்டு, ஆண்டவரே, அந்தியோக்கியாவிற்கா? நான் உம்மை தவறாக கண்டுபிடிப்பதாக சொல்லும் ஆண்டவரே. அருள் நின்று கொண்டிருக்கிறார். அவருடைய ஒற்றை கண்ணும் சாம்பல் நிறமாக மாறியுள்ள முகமும் நடுங்கும் உதடுகளும் நீட்டப்பட்டு துடிக்கும் கரங்களும் இச்செய்தியால் பாரமாக்கப்பட்டு தாழ்த்தப்பட்ட சிரசும் கெஞ்சுவதாக தோன்றுகின்றன. ஆனால் எண்டோர் அருள் தன்னை தவறாக கண்டுபிடித்ததாக சேசுவால் சொல்லக்கூடவில்லை. அவர் தன் கரங்களை விரித்து அந்த முதிய ஆசிரியரை அரவணைக்க நிற்கிறார். அந்தியோக்கியாவிற்கு அருள் போக வேண்டியிருப்பதை உறுதிப்படுத்தி கூறுகிறார். ஆம், அந்தியோக்கியாவிற்கே, லாசருடைய ஒரு வீட்டிற்கு என்கிறார். சிந்திகை சிந்திகையும் நீயும் நாளைக்கோ நாளை நின்றோ புறப்படலாம். எண்டோர் அருளின் ஆதரவற்ற நிலை மிக துயரமாயிருக்கிறது. அவர் சேசுவை நேருக்கு நேர் பார்த்து அவருடைய மெலிந்த கன்னங்களில் கண்ணீர் வடிய சொல்கிறார். ஆ ஆண்டவரே, இனிமேல் உமக்கு நான் தேவையில்லை. நான் உமக்கு விரோதமாய் என்ன செய்தேன் என்று கூறி மேஜை மேல் கவிழ்ந்து படுத்துக்கொண்டு மனம் உருக்கும் முறையில் அழுகிறார். இடைக்கிடையே இருமல் வருகிறது. நீர் என்னை விரட்டுகிறீர், என்னை வேண்டாம் என்று தள்ளுகிறீர், உம்மை நான் ஒருபோதும் காண மாட்டேனே. சேசு துயரம் மேலிட்டு ஜெபிக்கிறார். மெதுவாக வெளியே வந்து சமையலறை வாசலில் மாதா நிற்பதை காண்கிறார். எண்டோர் அருள் அழுவதைக் கண்டு மார்ஜியம் பயப்படுகிறான். கொஞ்சம் அப்பால் சிந்திகை நிற்கிறாள். அவள் மிக ஆச்சரியமடைகிறாள். அம்மா, சற்று இங்கே வாருங்கள் என்கிறார் சேசு. மாதா உடனே வருகிறார்கள். வெளிரி இருக்கிறார்கள். இருவரும் அறைக்குள் செல்கிறார்கள். மாதா அருளை பார்த்து, என் மகனே, நன்றாயிரு, இப்படி அழாதே, அழுகை உனக்கு கேடு செய்யும் என்கிறார்கள். அருள் நிமிர்கிறார். அவர் முகம் திருகி இருக்கிறது. அவர் சத்தமாக, அவர் என்னை அனுப்பிவிடப் போகிறார். அங்கே நான் தொலைவில் தனியாக சாவேன். ஒரு சில மாதங்கள் பொறுத்திருந்து நான் இங்கேயே சாக விட்டிருக்கலாம். இந்த தண்டனை எனக்கு ஏன்? நான் என்ன பாவம் செய்தேன்? உமக்கு ஏதாவது உபத்திரவம் கொடுத்தேனா? இவ்வளவு அமைதியை எனக்கு தந்தீர். இப்போ இப்போ அருள் மறுபடியும் கூடுதல் சத்தமாய் அழுது மேஜை மேல் மூச்சு வாங்கியபடி சாய்கிறார். அவருடைய மெலிந்து நடுங்கும் தோள்களில் சேசு தம் கரத்தை வைத்து, அருள், உன்னை எவ்வகையிலாவது இங்கு வைத்திருக்க என்னால் கூடுமாயிருந்தால் நான் அப்படி செய்யாமல் இருப்பேனா? ஓ, ஆண்டவருடைய வழிகளில் பயங்கரமான தடைகள் உள்ளன. அவற்றால் முதலில் நானே தாக்கப்படுகிறேன். அந்த துயரத்தையும் உலகத்தின் துயரத்தையும் நான் தாங்க வேண்டியிருக்கிறது. என்னை பார் அருள், என் முகம் உன்னை பகைக்கிற, உன்னை பற்றி சலிப்படைகிற முகமாகவா தெரிகிறது? என் கரங்களுக்குள் வா, வந்து என் இருதயம் துயரத்தால் எப்படி துடிக்கிறதென்று பார். என்னை கண்டுபிடி, தப்பாக நினையாதே. கடவுள் உனக்கு மோட்ச வாசலை திறப்பதற்கு உனக்கு தரும் கடைசி பரிகாரம் இதுவே, கவனி என்று கூறிய சேசு அவரை தன் கரங்களில் தாங்கி நிறுத்துகிறார். மேலும் தொடர்ந்து, பார் என்று சொல்லி, அம்மா சற்று வெளியே போங்கள், பார், இப்போது நாம் மட்டுமே இருக்கிறோம். நான் யாரென்று நீ அறிவாய். நானே இரட்சகர் என்று உறுதியாய் விசுவசிக்கிறாயா? நிச்சயமாக. அதனாலேயே கடைசி வரை உம்மோடு தங்கியிருக்க நான் விரும்பினேன். நான் சாகும் வரை. சாவு, என் சாவு பயங்கரமாயிருக்கும். உம்முடைய சாவல்ல, என் சாவை சொன்னேன். உன் மரணம் அமைதியாயிருக்கும். என் பிரசன்னத்தால் அது ஆறுதல் பெற்றிருக்கும். அது கடவுளின் அன்பின் நிச்சயத்தை உனக்கு கொண்டு வரும். சிந்திகையின் அன்பினால் நீ ஆறுதல் அடைவாய். அந்தியோக்கியாவில் சுவிசேஷத்தின் வெற்றியை தயாரித்த மகிழ்ச்சியும் உனக்கு இருக்கும். ஆனால் என் மரணமோ, என் சரீரம் காயங்களால் நிரம்பி எச்சிலால் நிறைந்து ஒரு கோபாவேசமான கும்பலிடம் கையளிக்கப்பட்டு அட்டூழியம் செய்யப்பட்டு குற்றவாளியைப் போல் ஒரு சிலுவையில் தொங்கி, இதை உன்னால் தாங்க முடியுமா? எண்டோர் அருள் சேசு தம் பாடுகளில் எப்படி நடத்தப்படுவார் என்று சொல்லும் ஒவ்வொரு படியிலும் வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் என்று சொல்கிறார். பின் வேண்டவே வேண்டாம் என்று சொல்லி மனுக்குலத்தை நான் மறுபடியும் பகைக்க தொடங்குவேன். ஆனால் அப்போது நான் இறந்து விட்டிருப்பேன். நீர் இளமையாயிருக்கிறீர். நான் இன்னும் ஒரே ஒரு பிரதிஷ்டை பண்டிகையை தான் காண்பேன். அருள் பயந்தபடி சேசுவை பார்க்கிறார்.
உன்னை நான் அனுப்பிவிடுவதன் காரணம் இது என்று நீ அறியும்படி உனக்கு இதை ரகசியமாய் சொன்னேன். ஆனால் அப்படி நீ மட்டும் அனுப்பப்படுவதில்லை. தங்கள் தாங்கும் வலிமைக்கு அதிகமாக பாதிக்கப்பட நான் விரும்பாத அனைவரையும் முன்கூட்டியே அனுப்பிவிடுவேன். அப்படி செய்வது அன்பு இல்லாததால் என்று நீ கருதுகிறாயா? வேத சாட்சியான என் ஆண்டவரே, இல்லை. ஆனால் உம்மை விட்டு விட்டு நான் போக வேண்டியிருக்கிறதே. உம்மை விட்டு தூரமாய் நான் சாவேனே. சத்தியமாயிருக்கிற என் பெயரால் நான் உனக்கு வாக்களிக்கிறேன். உன் மரண அவஸ்தையின் தலையணை மேல் நான் குனிந்து நிற்பேன். அது எப்படி சாத்தியமாகும்? நான் உம்மை விட்டு வெகு தூரத்தில் இருந்தால் அவ்வளவு தூரத்திற்கு வர உம்மால் கூடாதென்றும் சொல்கிறீர். நான் புறப்பட்டு போவதின் துயரத்தை குறைக்கவா இப்படி சொல்கிறீர்? சூசாவின் ஜோகனா லெபனான் பர்வதங்களின் அடிவாரத்தில் சாக கிடந்தாள். நான் வெகு தூரத்தில் இருந்தும் என்னை கண்டாளே. இவ்வளவிற்கும் நான் யாரென்றே அவளுக்கு தெரியாது. நான் இருந்த இடத்திலிருந்தே அவளை இந்த பரிதாபமான உலக வாழ்விற்கு திரும்ப கொண்டு வந்தேன். நீ என்னை நம்பு. அவள் நான் மரணமடைகிற நாளில் தான் உயிர் பிழைத்ததற்காக வருத்தப்படுவாள். ஆனால் என் போதனையின் இவ்விரண்டாம் வருடத்தில் என் மகிழ்ச்சியாயிருக்கிற உனக்கு அதைவிட கூடுதல் செய்வேன். உன்னை சமாதானத்திற்கு கொண்டு செல்ல நான் வருவேன். மேலும் காத்திருப்பவர்களிடம் பின்வரும் செய்தியை சொல்லும் அலுவலையும் உனக்கு கொடுப்பேன். பூமிக்கு வசந்த காலம் வருவது போல் ஆண்டவரின் நேரம் வந்துவிட்டது. பரலோகத்தின் வசந்த காலம் நமக்கு உதயமாகிறது என்று. ஆயினும் நான் வருவது அந்த ஒரு நேரம் மட்டுமல்ல. நான் வருவேன். அதை நீ கண்டு கொள்வாய். எப்போதும் என்னால் அது கூடும். அதை நான் செய்வேன். உன் ஆண்டவர் உனக்குள் இருப்பார். இப்போது இல்லாதிருப்பது போலல்ல. ஏனென்றால் நேசம் தன் நேசமுடையவர்களுக்கு கொடுக்கப்பட முடியும். அதுவும் அவர்களின் உள்ளத்தை தொடக்கூடிய நுட்பமாய் மட்டுமல்ல, அவர்களின் புலன்களையும் தொடக்கூடியதாக அது இருக்கும். இப்போது நீ அதிக அமைதியோடு இருக்கிறாயா அருள்? ஆம் ஆண்டவரே. ஆயினும் எவ்வளவு துயரமாயிருக்கிறது. எப்படியும் நீ இப்போது எதிர்க்கவில்லை. எதிர்ப்பா? ஒருபோதும் இல்லை ஆண்டவரே. அப்படியென்றால் உம்மை நான் முழுவதும் இழந்து போவேன். நான் என்னுடைய பரமண்டல மந்திரத்தை சொல்வேன். உம்முடைய சித்தம் நடைபெறட்டும். நீ என்னை கண்டுபிடிப்பாய் என்று எனக்கு தெரியும். சேசு அருளின் இரு கன்னங்களிலும் முத்தமிடுகிறார். அவை தொடர்ந்து அமைதியாய் வடிகிற கண்ணீரால் நனைந்திருக்கின்றன. சிறுவனிடம் வழி அனுப்பட்டுமா ஆண்டவரே? அது இன்னொரு துயரம். அவன் எனக்கு பிரியமாயிருந்தான் என்று கூறி மறுபடியும் துயரத்தால் அழுகிறார். சரி, நான் உடனே அவனை கூப்பிடுகிறேன். மேலும் சிந்திகையையும் கூப்பிடுவேன். அவளும் வேதனைப்படுவாள். நீ ஒரு ஆண் பிள்ளை, அவளுக்கு உதவி செய். ஆகட்டும் ஆண்டவரே. சேசு வெளியே செல்கிறார். அருள் அழுதபடி அச்சிறு அன்பு நிரம்பிய அந்த அறையின் சுவர்களையும் ஜாமான்களையும் சீராட்டி முத்தமிடுகிறார். அப்போது மாதாவும் மார்ஜியமும் உள்ளே வருகிறார்கள். ஓ அம்மா, நீங்கள் கேட்டீர்களா? உங்களுக்கு தெரியுமா? தெரியும், கவலைப்பட்டேன். ஆனால் பார், நானும் சேசுவை விட்டு பிரிந்தேன். அவருடைய தாய். உண்மைதான் அம்மா. மார்ஜியம், இங்கே வா.
நான் போகிறேன் என்று உனக்கு தெரியுமா? இனிமேல் நாம் ஒருவரை ஒருவர் காண மாட்டோம் என்று. அருள் திடமாயிருக்க விரும்புகிறார். ஆனால் மார்ஜியமை எடுத்து படுக்கையின் ஓரத்தில் அமர்ந்து அவனுடைய தலைமேல் சாய்ந்து அழுகிறார். உடனே மார்ஜியமும் அழுகிறான். சேசு சிந்திகையுடன் வருகிறார். ஏன் அருள் இவ்வளவு அழுகை என்று கேட்கிறாள். அவர் நம்மை அனுப்பிவிடப் போகிறார். உனக்கு தெரியாதா? உனக்கு இன்னும் சொல்லப்படவில்லையா? நம்மை அந்தியோக்கியாவுக்கு அனுப்பப் போகிறார். நல்லது. அவர் நாமத்தால் நான் எங்கே இரண்டு பேர் கூடியிருப்பார்களோ அவர்கள் நடுவில் நான் இருப்பேன் என்று அவர் சொல்லவில்லையா? அருள், இவ்வளவு நாளும் ஒருவேளை நீர் உம்முடைய நிலையை உம் விருப்பப்படி தேர்ந்தெடுத்திருக்கலாம். அதன் காரணமாக இன்னொருவருடைய விருப்பப்படி நடப்பது அது அன்பாக இருந்தாலும் உமக்கு பயமாயிருக்கிறது. மற்றவர்களின் விருப்பம் என்மேல் திணிக்கப்படுவதை ஏற்பது எனக்கு பழக்கமாகிவிட்டது. இதுவும் எப்படிப்பட்ட முடிவு? ஆகவே இந்த புது முடிவுக்கு விருப்பத்தோடு உட்படுகிறேன். ஏன் கூடாது? எதேச்சிகாரமான அடிமைத்தனத்தை நான் எதிர்க்கவில்லை. என் ஆத்துமத்தை அடிமைப்படுத்த அது நினைத்த போதுதான் எதிர்த்தேன். இப்போது நான் இந்த இனிய அன்பின் அடிமைத்தனத்தை ஏன் எதிர்க்க வேண்டும்? இது நம் ஆத்துமங்களை காயப்படுத்தவில்லை, அதை உயர்த்துகிறதே. அவருடைய ஊழியர் என்ற மகிமையை நமக்கு தருகிறதே. உமக்கு உடல் நலமில்லாததால் நாளையை பற்றி பயப்படுகிறீரோ? நான் உமக்காக உழைப்பேன். தனியாய் விடப்படுவதை பற்றி பயப்படுகிறீரோ? நான் உம்மை விட்டு போக மாட்டேன், அது நிச்சயம்தான். கடவுளையும் அயலாரையும் நேசிப்பதை தவிர வேறு நோக்கம் எனக்கு கிடையாது. கடவுள் என்னிடம் ஒப்படைத்த அயலான் நீர்தான். அப்படியானால் நீர் எனக்கு வேண்டியவர் தானா இல்லையா என்று சிந்தித்து பாரும். அப்போது சேசு, உண்பதற்கு நீங்கள் உழைக்க வேண்டிய தேவை இராது. ஏனென்றால் நீங்கள் லாசருக்கு சொந்தமான வீட்டில் இருப்பீர்கள். ஆயினும் அருள் ஆசிரியராயிருந்து மக்களிடம் தொடர்பு கொள்ளலாம். சிந்திகைக்கு தையல் வேலை உங்கள் அப்போஸ்தலத்துக்கு உதவியாகவும் உங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு ஒரு தூண்டுதலாகவும் இருக்கும். இது நடக்கும் ஆண்டவரே என்கிறாள் சிந்திகை தீர்மானமாக. என்டோர் அருள் மார்ஜியமை இன்னும் பிடித்து கொண்டும் அமைதியில் அழுது கொண்டும் இருக்கிறார். மார்ஜியம் அவரை சீராட்டுகிறான். மார்ஜியம், நீ என்னை நினைப்பாயா? எப்போதும் நினைத்து உமக்காக வேண்டிக் கொள்வேன். சற்று பொறும் என்று கூறி மார்ஜியம் ஓடுகிறான். அந்தியோக்கியாவிற்கு நாம் எப்படி போவோம் என்று சிந்திகை கேட்கிறாள் சேசுவிடம். கடல் மார்க்கமாய். உனக்கு பயமா இருக்கிறதா? ஆண்டவரே, இல்லை. எப்படியும் நீரே எங்களை அனுப்புகிறீர், அதுவே எங்களை பாதுகாக்கும். நீங்கள் இரண்டு சீமோன்களுடனும் என் சகோதரர்களுடனும் செபதேயுவின் குமாரர்களுடனும் பிளவேந்திரன் மத்தேயுடனும் போவீர்கள். இங்கிருந்து தொலமே வரையிலும் வண்டியில், அதிலே பெட்டிகளையும் நான் சிந்திகைக்காக செய்த நெசவு தறியையும் அருளுக்கு பயன்படும் சில ஜாமான்களையும் வைத்து கொண்டு போகலாம். அப்போது சிந்திகை, நான் பெட்டிகளையும் ஆடைகளையும் பார்த்தபோது எதையோ ரூபீகரித்தேன். பிரிந்து செல்ல என் ஆன்மாவை ஆயத்தப்படுத்தினேன். இங்கு வாழ்வது கூடுதல் நல்லதாய் தெரிந்தது என்று கூறியவள் தன்னை அடக்கியபடி அழுகிறாள். அவள் குரல் கம்முகிறது. ஆனால் அருளை ஊக்கப்படுத்துவதற்காக தன்னை சுதாரித்துக் கொள்கிறாள். பின் ஒரு உறுதியான குரலில், நாம் எப்போது புறப்படுகிறோம் என்கிறாள். அப்போஸ்தலர்கள் வந்தவுடன், அநேகமாய் நாளை.
சரி ஆண்டவரே, நான் போய் ஆடைகளை பெட்டிகளில் அடுக்கட்டுமா? அருள் உம்முடைய புத்தக சுருள்களை கொடும். எனக்கு தெரிகிறது சிந்திகை தனியே விடப்பட விரும்புகிறாள் என்று அழும்படியாக. அவைகளை எடுத்துக்கொள், ஆனால் நீல நாடா கட்டிய சுருளை என்னிடம் கொடு. மார்ஜியம் தன் தேன் ஜாடியை கொண்டு வருகிறான். இதோ எனக்கு பதில் இதை நீர் சாப்பிடும் என்கிறான். வேண்டாம் குழந்தாய், ஏன் இப்படி? ஏனென்றால் சேசு சொன்னார், ஒரு கரண்டி தேன் பரித்தியாகமாக கொடுக்கப்பட்டால் அது ஒரு துன்பப்பட்ட ஆன்மாவுக்கு சமாதானத்தையும் நம்பிக்கையையும் தரும் என்று. நீர் துன்பப்படுகிறீர், நீர் முழுவதும் ஆறுதல் பெறும்படி நான் எல்லா தேனையும் உமக்கே கொடுக்கிறேன். ஆனால் பையனே, இது உனக்கு மிஞ்சிய பரித்தியாகம் இல்லையா? இல்லையே, சேசு கற்பித்த ஜபத்தில் எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும் என்று சொல்கிறோம் அல்லவா? இந்த ஜாடி எனக்கு ஒரு சோதனையாக இருந்தது. அது எனக்கு தீமையாகவும் ஆகியிருக்கலாம். ஏனென்றால் என் நேர்ச்சையை உடைக்க செய்திருக்கக்கூடும். இப்போ அதை இனி நான் பார்க்க மாட்டேன். இனி எனக்கு எளிதாயிருக்கும். மேலும் கடவுள் உமக்கு உதவி செய்வார் என்பது நிச்சயம் இந்த புது பரித்தியாகத்தினால். ஆனால் இனிமேல் நீர் அழக்கூடாது சிந்திகை, நீங்களும் தான். அப்போது கிரேக்க ஸ்திரீ மௌனமாய் அழுகிறாள். அருளின் புத்தக சுருள்களை எடுக்கிறாள். மார்ஜியம் அவைகளை ஒவ்வொன்றாக அணைத்துக் கொள்கிறான். அவனும் அழுது விடுவான் போல் தோன்றுகிறது. சுருள்களுடன் சிந்திகை வெளியே போகிறாள். மாதா தேன் ஜாடியை எடுத்து செல்கிறார்கள். அருள் சேசுவுடன் விடப்படுகிறார். சேசு அவர் பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். மார்ஜியம் அருள் கரங்களுக்குள் இருக்கிறான். அருள் அமைதியாக ஆனால் கவலை தோய்ந்திருக்கிறார். உன் கடைசி எழுத்தை இந்த சுருளில் எழுது. இதை மார்ஜியமுக்கு கொடுக்க விரும்புகிறாய் என நினைக்கிறேன். ஆம் ஆண்டவரே, அதில் எனக்கு ஒரு பிரதி வைத்திருக்கிறேன். இந்தா மார்ஜியம், இதிலே ஆண்டவரின் வார்த்தைகள் உள்ளன. நீ இங்கே இல்லாத போது அவர் சொன்னவைகளும் மற்றும் அவருடைய வார்த்தைகளும் உள்ளன. அவைகளை உனக்காக தொடர்ந்து பிரதி எடுக்க விரும்பினேன். ஏனென்றால் ஒரு முழு வாழ்வும் உனக்கு எதிரே உள்ளது. நீ எவ்வளவு போதிப்பாய் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் என்னால் இனிமேல் அதை செய்ய இயலாது. இப்போ நான் தான் அவருடைய வார்த்தைகள் இல்லாமல் விடப்படுவேன் என்று கூறி அருள் மீண்டும் அதிகமாய் சத்தமாக அழத் தொடங்குகிறார். மார்ஜியம் அன்பும் தைரியமும் உள்ளவனாக நடந்து கொள்கிறான். அருளின் கழுத்தை கட்டிக்கொண்டு சொல்கிறான், அவைகளை உமக்கு நான் எழுதி அனுப்புவேன். ஆண்டவரே, இது சரியா? அப்படி செய்ய முடியும்? முடியும் தானே என்கிறான். நிச்சயமாக முடியும். அப்படி செய்வது பெரிய பிறர் சிநேகமாகவும் இருக்கும் என்கிறார் சேசு. நான் அதை செய்வேன். நான் இல்லாத போது தீவிர சீமோன் செய்வார். அவர் என்னை நேசிக்கிறார், உம்மையும் நேசிக்கிறார். பிறர் சிநேகத்திற்காக அதை செய்வார். ஆதலால் நீர் இனிமேல் அழக்கூடாது. உம்மை நான் பார்க்க வருவேன். நீர் நிச்சயம் அதிக தூரம் போக மாட்டீர் தானே? ஓ, வெகு தூரம், நூற்றுக்கணக்கான மைல்கள். நானும் சீக்கிரம் இறந்து விடுவேன். சிறுவன் ஏமாற்றம் அடைகிறான், மனம் தளர்கிறான். ஆயினும் சுதாரித்து கொண்டு எல்லாமே எளிதென்று என்னும் குழந்தையின் ரம்யமான தெளிவோடு, நீர் அங்கே போக முடிந்தால் நானும் என் அப்பாவுடன் அங்கு வருவேன். நாம் ஒருவருக்கொருவர் கடிதம் எழுதலாம். பரிசுத்த வேதாகமத்தை ஒருவன் வாசிக்கும்போது அது கடவுளுடன் இருப்பது போல் உள்ளது அல்லவா? அப்போ ஒரு கடிதத்தை நாம் வாசிக்கும்போது அது அதை எழுதிய நாம் நேசிக்கிற ஆளுடன் இருப்பது போல் தானே?
வாரும், நாம் அடுத்த அறைக்கு போகலாம். என்னோடு வாரும். அப்போது சேசு, சரி போவோம் அருள். என் சகோதரர்கள் தீவிர சீமோனுடன் சீக்கிரம் இங்கு வருவார்கள். அவர்களுக்கு ஆள் அனுப்பினேன். அவர்களுக்கு தெரியுமா? இன்னும் தெரியாது. அவர்கள் எல்லோரும் வந்தவுடன் சொல்லலாம் என்றிருக்கிறேன். சரி ஆண்டவரே, நாம் போவோம். சூசைப்பரின் அறையை விட்டு வருகிற மூப்பர் அருள் உண்மையிலேயே வயதால் குன்றியிருக்கிறார். அவர் அங்குள்ள ஒவ்வொரு மரத்திற்கும் சுனைக்கும் கெபிக்கும் வழியனுப்புதல் கூறுவது போல் உள்ளது. மாதாவும் சிந்திகையும் பெட்டிகளில் ஜாமான்களையும் வஸ்திரங்களையும் மௌனமாய் அடுக்கி வைக்கிற பட்டறைக்கு வருகிறார்கள். சீமோனும் யூதாவும் யாகப்பரும் அப்போது வருகிறார்கள். மௌனமாகவும் துயரமாகவும் இவர்கள் இருப்பதை அவர்கள் காண்கிறார்கள். ஆனால் எதுவும் கேட்கவில்லை. அவர்களுக்கு விஷயம் புரிகிறதா என்பது எனக்கு தெரியவில்லை. காட்சி முடிகிறது. சேசு கூறுகிறார், வாசிக்கிறவர்களுக்கு ஒரு தெளிவான அடையாளம் கொடுப்பதற்காக எண்டோர் அருளின் பரிகரிப்பு ஸ்தலத்திற்கு இப்பொழுது நடைமுறையில் உள்ள பெயரை நான் சொன்னேன். இதை ஒருவர் எதிர்க்கிறார். அதனால் அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். பழைய பெயர்களை விரும்புகிறவர்களுக்கு அது பீத்தீனியா, மைசியா. நான் வெளிப்படுத்துவது எளியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் உள்ள சுவிசேஷம். இது பண்டிதர்களுக்கல்ல. அவர்களில் பண்டிதர்களின் பெரும்பாலோருக்கு இது ஏற்புடையதல்ல, பயனற்ற ஒன்று. எளிய மக்களுக்கும் சிறியவர்களுக்கும் அனட்டேலியா என்பது பீத்தினியா மைசியா என்று கண்டுபிடிக்க கூடியதாயிருக்கிறது. இது சரிதானே சின்ன அருள்? நீ எண்டோர் அருளின் துயரம் பற்றி அழுது கொண்டிருக்கிறாய். ஆயினும் எண்டோர் அருள்கள் உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் கைவிடப்பட்ட சகோதரர்கள். சென்ற ஆண்டில் அவர்களுக்காக உன்னை வேதனைப்பட வைத்தேன். சின்ன அருள், இப்போது நீ ஓய்வு கொள். நீ உன் ஆண்டவரிடமிருந்து ஒருபோதும் தூரமாக அனுப்பப்பட மாட்டாய். மாறாக அவர் அருகில், மிக அருகில் இருப்பாய். இரண்டாம் ஆண்டு போதித்தலும் பகிரங்க வாழ்வும் இவ்வாறு முடிவடைகிறது. இரக்கத்தின் ஆண்டு. முதல் ஆண்டு இறுதியில் நான் கூறிய துயர வார்த்தைகளையே இப்போதும் கூற வேண்டியிருக்கிறது. ஆனால் அது என் வார்த்தைகளை கூறும் கருவியை உட்படுத்தவில்லை. நீயோ எல்லா வகையான தடைகளையும் சமாளித்து உன் அலுவலை செய்கிறாய். வீர வைராக்கிய பாதையில் செல்கிறவர்கள் பெரியவர்கள் அல்ல, சிறியவர்களே. அவர்கள் தங்கள் பரித்தியாகங்களால் அப்பாதையை சீராக்குகிறார்கள். அவர்கள் கூடுதலான காரியங்களால் பாரம் சுமக்கிறவர்களுக்காகவும் அப்படி செய்கிறார்கள். இச்சிறியவர்கள், அதாவது எளிய சாந்தமுள்ள இருதயத்திலும் அறிவிலும் தூய்மை உள்ளவர்களே சிறு பிள்ளைகள். உன் போல் இருக்கும் அவர்களுக்கு நான் கூறுகிறேன். ரோமுவால்டா உனக்கும், மேரி உனக்கும், உங்களைப் போல் இருப்பவர்களுக்கும் நான் கூறுகிறேன், என்னிடம் வாருங்கள். மீண்டும் எப்போதும் உங்களிடம் பேசுகிற வார்த்தையானவரிடம் வாருங்கள். அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களை ஆசிர்வதிக்கும்படி உங்களிடம் பேசுகிறார். என் சமாதானம் உங்களுடன் இருப்பதாக. காட்சி முடிகிறது. ஆமென்.